நீதித்துறையிலிருந்து வந்திருக்க வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். சென்னை ஹைகோர்ட்டின் கட்டுப்பாட்டில் கீழ் இயங்கக்கூடிய புதுச்சேரி யூனியன் பிரதேச கோர்ட்டில் சிவில் நீதிபதிகளுக்கு தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பணியிட விவரத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தம் பத்தொன்பது காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. பொது பிரிவில் ஆறு, ஓபிசி பிரிவினருக்கு ஆறு, பொருளாதாரத்தில் பிற்படுத்தப்பட்டவருக்கு இரண்டு, எஸ்சிக்கு நான்கு, எஸ்டி மற்றும் ஒன்று. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூறு ரூபாயிலிருந்து நாற்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி எழுபது ரூபாய் வரைக்கும் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி ஏழு வயதிற்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் குறைந்தது ஐம்பது சதவீத மதிப்பெண்ணுடன் சட்டத்தில் இளநிலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். இந்திய பார் கவுன்சிலில் படிப்பை பதிவு செய்திருக்க வேண்டும். வழக்கறிஞர் பணி அனுபவம் இல்லாதவர்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. முறையான கல்வி திட்டத்தின் கீழ் பட்டப்படிப்பை முடித்தவர்கள் மட்டும் விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் இரண்டு கட்டங்களாக எழுத்து தேர்வு நடைபெறும். அதில் தேர்ச்சி பெறுபவர்களுக்கு நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. முதல் நிலை எழுத்து தேர்வு ஜூன் மாதம் மூன்றாம் தேதியும், இரண்டாம் நிலை எழுத்து தேர்வு ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதியும், நேர்முக தேர்வு ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதியும் நடைபெறும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. விண்ணப்ப கட்டணமாக இரண்டாயிரம் ரூபாய் செலுத்த வேண்டும். எஸ்சி, எஸ்டி மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பெண்களுக்கு விண்ணப்ப கட்டணம் கிடையாது. விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் M H C dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம்.